சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் திடீர் முடிவுகள் இப்போது ஏற்பட போகிறது. முடிவுகள் என்பது சாதாரண முடிவுகள் அல்ல. வாழ்நாள் முழுவதும் தத்தளித்துக் கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய காரியத்தில் இருந்து உனக்கு திடீர் திருப்பமாக ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. அந்த முடிவு எப்படிப்பட்டது என்பதை கூறத்தான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இதை தவறவிடாமல் ஒரு முறை முழுமையாக கேட்டு உண்மையை புரிந்து கொள். எதற்காக வாழ்கிறேன்? யாருக்காக இங்கே வாழ்கிறேன்? நான் வாழ்வதில் அர்த்தம் இருப்பது என்பதே இல்லாமல் எதற்காக வாழ்கிறேன் என்று புரியாமல் வாழ்ந்து வரும் என் வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று உன் வாழ்வை வெறுத்து பேசி அந்த தருணம் உன் வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்தாக வேண்டும் என்று நான் முடிவு எடுத்தேன். யாருக்காக உன் வாழ்க்கையை நீ தியாகம் செய்தாயோ, யாருக்காக நீ வாழ்ந்து வாழ்ந்தாயோ அவர்களே உன் வாழ்வை பொருளற்றதாக மாற்றிவிட்டார்கள் என்பதில் வருத்தத்தோடு இருக்கும் உனக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்க வந்தேன். நான் அந்த விடிவு காலம் வாழ்க்கை முழுவதும் உனக்கானதாக இருக்கப் போகிறது. பார், யார் யார் உன்னை வெறுத்து ஒதுக்கிறார்களோ அவர்களுக்கு முக்கிய ஆளாக நீ மாறப்போகிறாய். நீ இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்ற வண்ணம் அவர்களது வாழ்க்கையில் நீ முக்கியமாக மாறப்போகிறாய். ஒதுக்கப்பட்ட இடத்தில் நீ உயரப் போகிறாய். தலைகுனிந்த இடத்தில் தலை நிமிரப் போகிறாய். உன் வாழ்க்கை மாற்றமடையும் நேரம் வந்துவிட்டது. நல்ல காலம் பிறக்கப் போகிறது. வளமோடு வாழ கற்றுக்கொள். புத்திசாலிதானம் புத்திசாலித்தனமாக இருக்க கற்றுக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.